நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்தில் வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் பேருந்துகளில் அதிக சத்தம் எழுப்பக்கூடிய ஏர் ஆரன்களை தனியார் பேருந்துகளில் ஆய்வு செய்தனர். அதில் 6 பஸ்ஸுகளில் இருந்த ஏர் ஆரன்களை எடுத்து பேருந்தின் டயரில் வைத்து நசுக்கினர். ஒவ்வொரு பேருந்துக்கும் 4000 ரூபாய் அபராதம் விதித்து 24,000 ரூபாய் வசூலித்தனர். ஆந்திர மாநிலம் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு லட்டு தயாரிக்கும் கான்ட்ராக்டர் ஒருவர் பக்தர்களின் கண்கள் கூசும் வகையில் தன் கைகளிலும் விரல்களிலும் கழுத்திலும் தங்க ஆபரணங்களை அணிந்து கொண்டு தன் சகாக்களுடன் திருவண்ணாமலை கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்தார். அவர் அணிந்திருந்த தங்க ஆபரணங்களால் சுவாமி கும்பிட வந்த பக்தர்களின் கண்கள் கூசியது என தகவல். தமிழ்நாட்டில் உள்ள கனிம நிலத்திற்கான கூடுதல் வரி விதிப்பை ரத்து செய்ய கோரி கிரஷர் உரிமையாளர்கள், ஊழியர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் கிரஷர், டிப்பர் லாரிகள் அனைத்தும் தமிழ்நாடு முழுக்க நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. உலக பணக்காரர்களின் ஒருவரான அமெரிக்க தொழிலதிபர் எலன் மஸ்க் பிரதமர் நரேந்திர மோடியுடன் பேசியதை கௌரவமாக கருதுவதாக கூறியுள்ளார். மேலும் இந்த ஆண்டில் இந்தியாவுக்கு நிச்சயம் வருவேன் என்றும் தெரிவித்தார். உலக நாடுகள் மீது வரி போர் அமெரிக்கா நடத்தி வருகிறது. சீனாவுக்கு அதிக அளவு வரியை அமெரிக்கா விதித்துள்ளது. ஆனால் இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கான வரி விதிப்பை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது அமெரிக்கா என கூறினார். கோவை கொடிசியா சார்பில் இன்டெக் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.